Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு முட்டை வச்சு தாங்க ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரியாணியெல்லாம் ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுட்டு சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது. எதாக இருந்தாலும் நம்ம நைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்து நம்ம நம்ம நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கணும். எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் பொறுமையாக கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வறுக்கணும். ஒரு அதாவது பொன்னிறம் ஆகணுன்ற கட்டாயம் கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம வெங்காயத்தை நல்லா நான் வதக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு செய்யணும். அப்பதான் நம்மளுக்கு நல்லா பொறுமையா வதக்கம் வதங்கி வரும். நம்ம ஹை ஃப்ளேம்ல வச்சோம்னா டக்குன்னு பொன்னிறம் ஆயிரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு செஞ்சு செய்யுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு தான் எடுத்திருக்கிறேன். நான் இன்னைக்கு முட்டை வந்து ஒரு அஞ்சு முட்டை அளவு தான், அஞ்சுல இருந்து ஆறு முட்டை அளவு நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டுட்டு நல்லா நம்ம வதக்கி விடணும். நல்லா நைஸாக கட் பண்ணிடணும். பார்க்க பழமா தெரிஞ்சாலும் வதங்காது. நம்ம கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வதக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா வதங்கி வந்தாதாங்க இது டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் பொறுமையா தக்காளியை நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் இதுல நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா எந்த டிஷ் செஞ்சாலும் மஞ்சத்தூள் சேருங்க. அதே மாதிரி மஞ்சத்தூள் முடிஞ்ச வரைக்கும் கடையில வாங்காம பாக்கெட் வாங்காம நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம், ஹோம்மேடு மஞ்சத்தூள் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ட்ரை பண்ணுங்க. மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
அது என்ன ஸ்வீட்டு?
இன்னும் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்ப நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் அடுப்புல வச்சு மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கிரேவிக்கு உள்ள கலர் நம்மளுக்கு கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் மல்லித்தூள் பத்தாது, நான் இடையில சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே நம்ம ஒரு சின்ன டப்பால தான் எடுத்து வச்சுக்கணும். பெரிய டப்பால நம்ம அரைச்சி வச்சுட்டோம்னா இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், பிகினர்ஸ்க்கு தெரியாதுங்கிறதுக்காக சொல்றேன். எடுத்து வச்சுட்டு நம்ம ஏன்னா எல்லாத்தையும் ஈரக்கை போடக்கூடாது. ஈரக்கை இப்படி பட்டுரும். ஸோ அப்போ எல்லாம் வீணா போயிடும். நல்லா கொதிச்சு வரையில நம்ம வந்து கருவேப்பிலை தூவிட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி கொதிக்க விடணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி முட்டை அஞ்சு முட்டை தான் எடுத்திருக்கேன் நான் இன்னைக்கு. அஞ்சு முட்டையை அவிச்சிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாமேன்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு மஞ்சக்கரு உள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா கத்தியாக இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு வெட்டிடலாம், நல்லாயிருக்கும். கத்தி கொஞ்சம் பதம் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த பீ பீஸ் போட வராது. இந்த மாதிரி நான் இன்னைக்கு கட் பண்ணிட்டு நான் வந்து முட்டையை அதில் சேர்த்துக்க போகிறேன். நல்லா கிரேவி நல்லா வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இதை சேர்த்துக்கணும். ஏன்னா முன்னாடியே சேர்த்தோம்னா இது தனியாக வந்துடும், வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக போயிடும். கடைசியில் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வச்சிருந்தோம் அப்படின்னாலே இதில் பருப்பு எல்லாம் அந்த மசாலா சார்ந்துடும். அப்போ நம்மளுக்கு தக்காளி வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நான் இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் முட்டையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டுனாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சிருந்துட்டு இடையில இடையில அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறவும் கூடாது. இடையில இடையில நம்ம எடுத்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிளறும் போது கவனமாக செய்யணும். நம்ம நல்லா இது பண்ணிட்டோம்னா கரண்டியே மெதுவாக போட்டு திருப்பணும் அப்படின்னா தான் நம்மளுக்கு நல்லா வரும். இல்லைன்னா எல்லாம் முட்டை தனியாக மஞ்சள் கரு தனியாக வெள்ளைக்கரு தனியாக போயிடும். அவ்வளோதாங்க. நல்லா தண்ணி இருக்கிற தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சூப்பராக முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டை கிரேவி சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே, தயிர் சாதத்துக்குமே செமையா இருக்கும். சூப் வச்சா கூட நம்ம சைடு ஈஸியாக செஞ்சு சாப்பிடலாம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. Thank you.